ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி onion pakoda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். onion pakoda வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கணுன்னா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் ஒன்றரை கப் வந்து கடல மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது முக்கால் கப் அரிசி மாவு, அடுத்து ரெண்டு டீஸ்பூன் ரவை கிறிஸ்பிக்காக சேர்க்குறோம், நல்லா மொறு மொறுன்னு வரத்துக்காக இதை சேர்க்குறோம். அடுத்து வந்து சில்லி பவுடர் ரெண்டு டீஸ்பூன், அடுத்து சால்ட்டு தேவையான அளவு, நான் இந்துப்பு சேர்த்துருக்கேன், தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே இந்த பவுடர் மச இது சில்லி பவுடர் சால்ட்டு எல்லாம் அந்த கடல மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் ஆனியன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த வெங்காய வாசனை, பச்சை மிளகாய் வாசனை, க கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தழை வாசனைலாம் நல்லா வந்து சேர்ந்து கடல மாவோட நல்லா வாசனை கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணாதான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ரு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு நீங்கள் பிசையணும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் pakoda நல்லா வந்து கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா வராது, pakoda மாதிரியே இருக்காது. இந்த அளவுக்கு நீங்கள் பசைஞ்சு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்துட்டு ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு pakoda மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. கிள்ளி கிள்ளி போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு நல்லா திருப்பி விடுங்க. திருப்பி திருப்பி விட்டால் தான் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். திருப்பி விட்டுட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. அந்த ப்ரௌன் கலராக மாறிடுச்சு, சேஞ்ச் ஆகிட்டு இந்த கலருக்கு வரணும். இந்த கலர் வந்தோடனே நீங்கள் எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா, பார்த்தாலே தெரியுதுல்ல. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு செட்டு தான் வீடியோ எடுத்தேன்.
எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு டீ கூட சாப்பிட்டா செமையாக செமையாக இருக்கும். டேஸ்டியான கிறிஸ்பியான onion pakoda ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.